வந்தே மாதரம். மாலை முரசு பத்திரிகையில் Proof Reader இருக்க மாட்டாங்களா? Proof Reader ட டைப் அடிச்சிருக்காங்க, அது தப்பு கிப்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத மாலை முரசு கண்டுக்கவே கண்டுக்காது போல இருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை அதை சுட்டி காட்டிட்டேன்னா இப்போ பழையபடி திருச்சி ரயில் நிலையத்தில் பரபரப்பு, ரெண்டு கோடி தங்க நகைகள் ரொக்க பணம் பறிமுதல், வாலிபரை பிடித்து போலீசார் விசாரணை அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் அவர் வைத்திருந்த பெரிய பையை திறந்து பார்த்து சோதனை செய்த போ சோதனையிட்ட போது அதில் கட்டுக்கட்டாக சுகா சுமார் பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள பணம் மற்றும் இரண்டே முக்கால் ரெண்டே முக்கால் எடையுள்ள ரெண்டே முக்கால் என்ன எடை, ரெண்டே முக்கால் கிலோவா, ரெண்டே முக்கால் பவுண்டா, என்ன அதெல்லாம் தெரியல. ரெண்டே முக்கால் எடையுள்ள ரெண்டே முக்கால் எடையுள்ள அப்படின்னு போட்டாங்க. ரெண்டே முக்கால் கிலோ எடை இல்லைன்னு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ரெண்டு கோடி மதிப்புள்ள தங்க நகைகள். அதனால் மாலை முரசு உடனடியாக நல்ல ப்ரூஃப் ரீடராக பாருங்கள். Proof Reader பார்த்து வேலையை பாருங்கள். தமிழை போட்டு சாகடிக்காதங்க இப்படி. ஜெய்ஹிந்த்.